நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
மதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்கப் போகிறது அப்படின்ற பேச்சு கடந்த சில நாட்களாகவே விவாத பொருளாகி கொண்டு வருகிறது. மல்லை சத்யா அவர்கள் கட்சிக்குள் சில பிரச்சனைகளை, சில விவாதங்களை கிளப்பி கொண்டிருக்கிறார். அவர் இன்னைக்கு சொல்றாரு, துரை வைகோ பாஜகவுடன் கூட்டணி வைத்து மத்திய அமைச்சராக முயற்சி செய்து வருகிறார், அதுக்குதான் அந்த கையெழுத்து வாங்குற வேலையெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு, இதுதான் நடக்குது அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
முதல்ல எந்த விஷயத்துக்காக அவர் கையெழுத்து வாங்குறாருன்றதை புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ரஷ்யாவுக்கு படிக்க போன மாணவர்கள் கிட்டத்தட்ட நூறு மாணவர்கள் வந்து உக்ரைனில் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் ரஷ்யா சார்பாக போர் புரிவதற்காக போர்க்களத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவங்க விருப்பத்துக்கு மாறாக அவங்கள கம்பல்சரி கன்ஸ்கிரிப்ஷன் வாங்க, அவங்கள வந்து கொத்தடிமை மாதிரி பிடிச்சு அவங்கள வந்து இராணுவ பயிற்சி கொடுத்து அவங்கள போர் முனைக்கு அனுப்பியிருக்காங்க. இது ஏற்கனவே வந்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளாகவே இந்த செய்தி உலா வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கடலூர்லேருந்து போன ஒரு மாணவன் வந்து சரியான ஆதாரங்களுடன் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவனுடைய தாயார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. துரை வைகோ அந்த இஷ்யூ வந்து கடந்த பல மாதங்களாகவே பர்சீவ் பண்ணிட்டு இருக்காரு அவர். இதில் மத்திய அரசுக்கிட்ட அந்த மனு கொடுப்பதற்காக, ஏன்னா இந்திய மாணவர்கள், அவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் சொல்கிறத விட இந்திய மாணவர்கள் ரஷ்யாவுக்கு படிக்க போகிறாங்கன்னா அவங்கள யுத்தத்தில் அனுப்புறதுன்றது உலகத்தில் எந்த நாட்டிலும் நடக்காத ஒரு அநியாயத்தை ரஷ்யா பண்ணிட்டு இருக்கு. இப்போ இதில் இந்த மாணவர்களை நம்ம மீட்கணும்னு அவர் ஏற்கனவே சில முயற்சிகள் எடுத்தார். அது பெரிய அளவில் வெற்றி பெறல. ஆனால் தொடர்ந்து அந்த முயற்சிகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாகத்தான் வந்து பல கட்சி எம்பிஸ் கிட்டே அவர் கையெழுத்து வாங்குறாரு. இதில் ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா இந்திய மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு படிக்க போனவங்கள அந்த நாடு வலுக்கட்டாயமாக ரஷ்யா உக்ரைனில் யுத்தத்துக்கு அனுப்புதுன்னா அது இந்தியாவின் இறையாண்மை மீது தொடுக்கப்படுகிற ஒரு தாக்குதல். அப்போ அதில் எல்லா கட்சிகளும் தான் சேர்ந்து தான் குரல் கொடுக்கணும். அதில் பிஜேபி எம்பிஸ் கிட்ட அவர் கையெழுத்து வாங்குறாரு. அந்த மனு வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் பிரதமருக்கும் கொடுக்குற மனுவில் எல்லா க எம்பிக்கள்கிட்டையும் அவர் கையெழுத்து வாங்குறாரு. அதில் பிஜேபி எம்பிஸ் கிட்டையும் அவர் கையெழுத்து வாங்குறாருன்னு நான் கேள்விப்படுகிறேன். இதில் எந்த தவறுமே இருக்கிறதா படலை. ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் அதை கொடுத்தார். ஆனால் அது எந்த நடவடிக்கையும் இல்லை. அதன் பிறகு இப்பொழுது வந்து பிரதமரை சந்தித்து கொடுத்திருக்கிறார். அந்த டைமிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனது. இங்கே வைகோ ஸ்டாலினை போய் பார்த்தப்போ உடன் இருந்தவர் துரை வைகோ. பத்து நிமிஷம் தான் அந்த மீட்டிங் இருந்தது. வெளியில் வந்து வைகோ வழக்கம் போல் நீண்ட வசனங்களை பேசினார். நாங்கள் அது திமுகவிடம் தான் இருப்போம் அப்படின்லாம். அந்த ப்ரெஸ் மீட்டில் பக்கத்தில் துரை வைகோ இருந்த மாதிரி தெரியல, விஷுவலில் தெரியல அது. அதுக்கு பிறகு சில நாட்கள்லேயே ஸ்டாலினை சந்தித்த மூன்று நான்கு நாட்கள்லேயே மோடியை சந்தித்து இந்த மனுவை நம்முடைய துரை வைகோ கொடுக்குறாருன்னா கண்டிப்பாக அதில் அரசியல் இருக்கும். நான் அதை மறுக்கல. இதை ஒரு சாக்காக வைத்து அவர் பிரதமரை சந்திக்கிறார், ஏனெனில் அவர் என்டிஏவில் ஐக்கியமாகவும் அதில் மந்திரியாகவும் முயற்சிக்கிறார் என்றெல்லாம் ஏற்கனவே தகவல்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சந்திப்பை நாம் அந்த பின்புலத்திலிருந்து பார்க்காமல் இருப்பது என்பது சாத்தியமற்றது. எஸ், அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் இருக்க அரசியலை நான் ஒதுக்கி தள்ள விரும்பவில்லை. ஆனால் துரை வைகோ எடுத்திருக்கக்கூடிய அந்த காரியம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். என்ன சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசே அதில் பெரிய அளவில் அக்கறை காட்டல. அது ரொம்ப மற்ற நேரங்களில் தமிழ்நாட்டு மக்கள் மாநில நலன் சார்ந்து யோசிக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு மாணவர்கள் ரஷ்யாவில் படிக்க போயிட்டு உக்ரைன் யுத்தத்தில் ஈடுபடுத்துகிறார்கள் என்பது அதை பற்றி பெரிய அளவில் ஏதோ ஒரு முறை கடிதம் எழுதியாக எனக்கு நினைவு, சப்ஸ்கிரை சப்ஜெக்ட் கரெக்ஷன். பட் பெரிய அளவில் அதை திமுக கையில் எடுத்து பேசல. இன்ஃபேக்ட் திமுக அதை பேசியிருந்ததுன்னா, ஸ்டாலின் பேசியிருந்தாருன்னா இருபத்தி ரெண்டு எம்பிக்களையும் அதை பார்லிமெண்ட்ல ராஜ்யசபா சேர்த்து பத்து முப்பது முப்பதுக்கும் மேற்பட்ட எம்பிக்களை வைத்திருக்கக்கூடிய திமுக பார்லிமெண்ட்ல இதை கிளப்பி இருந்ததுன்னா மோடி அரசு நிச்சயம் வழிக்கு வந்திருக்கும். ஆனால் அவங்க அந்த மாதிரி எந்த முயற்சியுமே எடுத்ததா தெரியல. அதாவது மக்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு முயற்சிகளை இந்த விஷயத்துல எடுத்ததா தெரியல. இதுல கன்சிஸ்டண்டா தொடர்ந்து பேசிட்டு இருக்கவர் துரை வைகோ மட்டும்தான். ஆகவே அவர் அந்த இஷ்யூ கரெக்டு, ஆனா பார்த்ததெல்லாம் அரசியல் இருக்கு என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
அரசியல் இருக்கு,
கண்டிப்பா இருக்கு, நூறு சதவீதம் அரசியல் இருக்கு. அரசியல் இல்லாமலாம் அவர் வந்து போக போக மாட்டார். அவர் அவர் எடுத்திருக்க இஷ்யூ நியாயமான இஷ்யூ, பாராட்டுக்குரியது. ஆனால் பார்த்ததுல ஒரு அரசியல் இருக்குது. அவர் என்டிஏ கூட்டணிக்கு போக போகிறார், திமுக விட்டு விலகி என்டிஏவில் சேரப்போகிறார் துரை வைகோ என்ற பேச்சு கடந்த சில மாதங்களாக உலா வந்து கொண்டிருக்கிறது.
துரை வைகோன்னு தனியா பார்க்கணும், பேசணுமா அத?
துரை வைகோ அல்லது மதிமுக கூட வச்சுக்கலாம். நீங்க வெறும் அந்த சப்ஜெக்ட் வரும், துரை வைகோ போகிறார் அல்லது மதிமுகவே போகிறது என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
அந்த சந்தேகம் வலுப்பெறுவதை தவிர்க்க முடியாதது. இதுதான் இதுல இருக்க விஷயம். ரெண்டு கூறா பார்க்கணும். ஒன்று, துரை வைகோ கையில் எடுத்திருக்க இஷ்யூ வலுவான இஷ்யூ, பாராட்டுக்குரிய ஒரு நபர்.
ம்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலினும் ஸ்டாலின் அரசும் செய்ய தவறியதை துரை வைகோ செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆனா துரை வைகோ பார்த்ததுல ஒரு அரசியல் இருக்கு என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அவர் என்டிஏக்கு போவதற்கான ஒரு முன்னோட்டமாக, ஒரு சமிக்கையாக கூட நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
இதுல என்டிஏக்கு அவர் மட்டும் போவாரா மதிமுகவே போகுமானா அதுதான் டிபேட்டபிள். ஏன்னா அப்பாவுக்கும் பிள்ளைங்க இந்த விஷயத்துல முரண்பாடு இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. துரை வைகோ அநேகமாக முடிவு செய்து விட்டார் பிஜேபியோடு போவது என்று என்றுதான் துரை வைகோவையும் வைகோவையும் நன்கு அறிந்தவர்கள், ஒரு காலத்தில் அவருடன் பயணித்தவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். அதை வலுப்படுத்துவது போலதான் துரை வைகோவோட நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
அதுல லேட்டஸ்ட் அடிஷன் வந்து பிரதமரை அவர் சந்தித்து இந்த மனுவை கொடுத்தது. ஆனா வைகோ போவாரா அப்படின்னா அது டிபேட்டபிள். அப்படின்னா கட்சி உடை தானே இருக்கிறதே, கட்சி ரெண்டே பேர் தான்.
ஏற்கனவே இருந்திருக்காரு அவரு பிஜேபி அலைன்ஸ்ல.
ஆமா, ரெண்டு பேர் ஏற்கனவே நாலு வருஷம் இருந்திருக்காரு, போமாட்டார்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் திராவிட வழி வந்தவர், போமாட்டார்ன்றதெல்லாம் அபத்தமான பேச்சு. கண்டிப்பா போவார் அவர். குஜராத் இன படுகொலைகளின் பொழுது மோடி அரசை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசியது மட்டுமல்ல, இனப்படுகொலைகள் உச்சத்தில் இருக்கும்போது அகமதாபாத் நகரில் அன்றைய என்டிஏ ஒரு மாபெரும் ஊர்வலத்தை நடத்தியது. ரெண்டாயிரத்தி ரெண்டு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதம் என்று நினைக்கிறேன். மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தியது. இனப்படுகொலை நடக்கவில்லை, மோடி அரசின் செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள்னு என்டிஏ சார்பாக ஒரு பெரிய ஊர்வலம் நடந்தது. தலைமை தாங்கியவர் என்டிஏ கன்வீனராக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ். அந்த ஊர்வலத்தில் முதலில் அணிவகுத்து போனது வைகோ மற்றும் நம்முடைய திமுகவை சேர்ந்த பழனி மாணிக்கம் ஆகியோர். இது இவருடைய கடந்த கால வரலாறு. இனப்படுகொலைகளின் உச்சத்திலேயே பிஜேபிக்கு ஜால்ரா போட்டது மட்டுமல்லாமல் ஜால் பிஜேபிக்கு ஆதரவாக ஊர்வலம் நடத்திய வைகோ இன்னைக்கு மறுபடியும் பிஜேபிக்கு போகமாட்டாருலாம் எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. ஆனால் அவருக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது என்பது உண்மை. அதை நான் கேள்விப்படுகிறேன், எல்லோருமே சொல்லுகிறார்கள். ஆனால் இறுதியில் அவரை துரை வைகோவும் அவரை சார்ந்தவர்களும் கன்வின்ஸ் செய்து விடுவார்கள் என்றுதான் தகவல்கள் வருகின்றன. ஆகவே மல்லை சத்யா சொன்னது உண்மையாக இருப்பதற்கு தான்.
இல்ல, என்ன அவசியம்? தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி வலுவா இருக்கு, வெற்றி பெறக்கூடிய நிலையில இருக்கு. பாஜக தேடுவதற்கான, நாடி போவதற்கான அவசியம்.
அவர் எம்பி ஆயிட்டாருங்க. இன்னும் நாலு வருஷம் பொறுத்த எலெக்ஷனு. அவருக்கு எம்பி தவிர வேற எந்த பதவியும் இல்லை. என்டிஏல சேர்ந்தா அவருக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுப்பதாக பேசப்படுகிறது.
ஓ.
ஸோ மத்திய அமைச்சராகும் ஆசையில் என்டிஏவில் சேர துரை வைகோ முடிவு செய்து விட்டார் என்ற தகவல்கள் வருகின்றன.
ம்.
ரெண்டாவது விஷயம், அவர் திமுகக்குள்ள கம்ஃபர்டபுளாக இல்லை. வைகோக்கு இருக்க கம்ஃபர்ட்டு துரை வைகோக்கு இல்லை. அவர் திருச்சியில் எலெக்ஷனில் நிற்கும் போதே உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க, நப்ப முடியாதுன்னு வலுவாக சொன்னார். அப்புறம் தான் தீக்குச்சி தீப்பொட்டி சின்னமோ இடத்துல நின்னார். இந்த அவங்களுடைய கட்சியோட கூட்டங்களில் சமீப நாட்களாக பேசக்கூடிய பேச்சுக்கள் திமுகவுக்கு எதிராக மிக கடுமையாக இருக்கின்றன. திமுக அரசை விமர்சிப்பது வேறு, திமுகவை விமர்சிப்பது வேறு. இப்போ சிபிஎம் மாநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா திமுக அரசை நார் நாராக கிழிப்பார்கள். அது அரசின் செயல்பாடு, அதை திமுக பொறுத்து கொள்ளும். ஆனால் திமுகவை விமர்சிக்கிறீங்கன்னா, உதாரணத்துக்கு திருச்சியில் பத்து நாட்களுக்கு இரு ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற ஒரு கூட்டத்தில், நாட்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், துரை வைகோவை குஷிப்படுத்துவதற்காக அவர் இந்த கட்சியோட இளைஞரணி பிரிவை சார்ந்த ஒருவர், இனிமேல் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தமிழக அரசியல் உதயநிதி வாசஸ் துரை வைகோ என்றுதான் சொல்லும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். இது எவ்வளவு அபத்தமான ஸ்டேட்மெண்ட்ன்றது உங்களுக்கு எனக்கும் தெரியும். ஆனால் இதை திமுக எப்படி பார்க்கும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. அதே மாதிரி ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பு அவங்களுடைய பொதுக்குழுவில் ஈரோடுல பேசும்போது திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். யாரோ ஒருவர் முதலமைச்சராவதற்காக நாம் ஏன் உழைக்க வேண்டும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார்கள். கடைசியாக பேசின வைகோ இது அவருடைய தனிப்பட்ட கருத்து, கட்சி கருத்தல்ல, நான் இது உடன்படவில்லைன்னாரு. அதுக்கு அடுத்த மூணாவது நாள் தான் மதிமுகலேருந்து மூணு பேரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருப்பூர்ல போட்டிட்டு அவர்களுடைய M L A candidate I think Muthuratnam நினைக்கிற அவர் பேர், சப்ஜெக்ட் கரெக்ஷன், அவரும் வேறு இரண்டு மதிமுக பிரமுகர்கள் எல்லாம் ரொம்ப லோ லெவல் கேட்டகரி, அவங்கள ஸ்டாலின் முன்னிலையில திமுகவில் சேர்த்து கொண்டார்கள். கடந்த ஏழு ஆண்டு காலத்தில் இந்த கூட்டணி அமைந்து மூன்று தேர்தல்களை வெற்றிகரமாக சந்தித்திருக்கிறது. மு க ஸ்டாலினுடைய தலைமையில் அறிவாலயத்தில் மு க ஸ்டாலின் திமுக தலைவருடைய தலைமையில் கூட்டணி கட்சியிலிருந்து ஒருவரை கூட அவர்கள் சேர்த்து கொண்டதில்லை. மாவட்ட அளவில் லோக்கல் லெவலில் எவனா சேர்ந்திருப்பான், அது வேற விஷயம், அது மாவட்ட செயலாளர் பார்த்துப்பார். ஸ்டாலினே அவர் முன்னிலையில சேர்க்கிறார்னா அது மதிமுக மீது தனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு அதிருப்தியை அவர் வெளிப்படுத்துகிறார்னு நாம் பார்க்கணும். அந்த மூணு பேரை சேர்த்த ரெண்டாவது நாள் ஸ்டாலின் போய் வைகோவை பார்த்து ஒரு அரை மணி நேரம் பேசினார். அதற்கு பிறகு வெளியில வந்து வழக்கம் போல வசனம் பேசினார், நாங்கள் இறுதி வரை துணையாக இருப்போம் திமுக அப்படி இப்படின்னு. அதுக்கு அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு பூந்தமல்லியில ஒரு கட்சி பொதுக்கூட்டத்தில் பேசும்போது வைகோ சொன்னார், தற்பொழுது மதிமுகவில் நடப்பதற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. சமீபத்தில் திமுகவில் சேர்ந்த மூன்று பேரை அழைத்து போனது செந்தில் பாலாஜி தான். அவர்களை தன்னில் காரில் அழைத்து போனது மல்லை சத்யா. இது எவ்வளவு முரண்பாடான ஸ்பீச் பாருங்க. தற்போது மதிமுகவில் நடப்பதற்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. சமீபத்தில் சேர்ந்த மூன்று பேரை திமுக அழைத்து போனது செந்தில் பாலாஜி தான். அவர்களை தங்கள் காரில் அழைத்து போனது மல்லை சத்யா. செந்தில் பாலாஜி யார்? அவர் திமுக தலைவரா இல்லை எலன் மஸ்க் கட்சியோட தமிழ்நாடு பிரிவு தலைவரா? தன்னை அறியாம உண்மை வந்துருவாங்கல்ல, அதான் இது. ஆகவே இந்த இது வந்து ஒரு என்ன நடக்க போகுதுன்றது மார்ஷல் வைகோக்கும் தெரியும், ஸ்டாலினுக்கும் தெரியும், நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எப்படி ஜெயலலிதா மதிமுகவை வெளியே அனுப்பிவிட்டு தேமுதிகவை சேர்த்து கொண்டாரோ அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அநேகமாக மதிமுக வெளியேற்றப்பட்டு தேமுதிக சேர்த்து கொள்ளப்படும், அல்லது மதிமுகவை வெளியேறி தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு போகும். இந்த பின்புலத்துல தான் இன்னைக்கு மல்லை சத்யாவோட
இல்ல, இதுக்கு முன்னாடி அப்போ இருந்த பிஜேபி மீதான எதிர்ப்பு அலை அதை கடந்து இப்போ இருக்கு, இன்னும் கொஞ்சம் அதிகமாவே இருக்குன்னு சொல்றேன். இப்போ பார்வை இருக்கு.
ஆமா
இந்த சூழ்நிலையில வைகோ அவரை இழைத்துப்பாரா மதிமுக வந்து பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை? துரை வைகோக்கு கூட அவன் மனசு உறுத்தாதா?
இல்லைங்க, மந்திரி பதவிங்க என்ன நாலு வருஷம் இருக்கு மந்திரி பதவி. மந்திரி பதவி இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை நமக்கு. மந்திரி பதவி வந்ததுன்னா பாஜக எதிர்ப்பு அதெல்லாம் வந்து கீழே போயிடும்.
இல்ல பா மதிமுகவின் நிலை தமிழ்நாட்டுல பிஜேபியோட கூட்டணி வைப்ப
இப்போ மதிமுகன்றது மொத்தம் எத்தனை பேர் நீங்க நினைக்கிறீங்க? மொத்தம் ரெண்டு பேர் தான்.
ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டா இருக்காதா?
அப்பா பிள்ளை ஒரு பர்சன்ட்லாம் பெரிய விஷயங்க சார். ரெண்டு லெஃப்ட்டுக்கு சேர்ந்தே ஒரு பர்சன்ட், தேமுதிக zero point nine eight percent, அவங்களுக்கு அரை சதவீதத்துக்கு கீழே தான் இருக்கும்.
அரை சதவீதம், பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே.
ஏமா வேற வேற நீங்க போய் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்கன்றாங்க. ஒரு பர்சன்ட் இருந்தா கூட அது ஒன்றும் அந்த ஒரு பர்சன்ட் இப்போ சமீபத்தில் நடவடிக்கைகளால் இன்னும் கீழே போயிருக்கும் இந்த பேச்சுக்களால், அது ஜெல்ல ஆகாது கீழே. நீங்க கேட்கறது கரெக்டா. அவர் பிஜேபி போய் என்ன செய்ய போறாரு? பிஜேபி எதிர்ப்பு தமிழ்நாட்டில் இன்னும் உக்ரமாக தான் இருக்குது, அப்ப என்ன செய்ய போறாருன்றீங்க. நான் மத்திய மந்திரி ஆகிறேன், இன்னும் நாலு வருஷம் மந்திரி இருந்தால் போதாதா? அந்த முடிவுக்கு அவர் வந்து விட்டார். இந்த பேச்சே வரக்கூடாது இல்லை, மதிமுக போறாருன்ற பேச்சே வரக்கூடாது. ஏன் வந்தது? ஆகவே துரை வைகோவுடைய செயல்பாடுகள், அவர் பிரதமரை சந்தித்தது என்பதெல்லாம் அரசியல் இல்லாமல் இல்லை. திமுக ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய எதிர்வினைகளையும் நீங்கள் பார்க்க வேண்டும். மூணு பேரை திமுக என்னைக்கு ஸ்டாலின் சேர்த்தாரோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கதை. அது எப்படிங்க கூட்டணி கட்சியில் இருக்கவங்களை அவர் சேர்க்க முடியும்? அதை திருப்பூர்ல இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் சேர்த்தாருன்னா அது லோக்கல் பேப்பர்ல தினமலர்லேயே தினத்தந்திலேயோ கடைசி பக்கத்துல ஒரு சிங்கிள் கால நியூஸ். ஸ்டாலின் முன்னிலையில சேர்றாங்கன்னா அது உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? அதோட பொலிட்டிக்கல் ரெலவன்ஸ் என்ன? இது என்னன்றது வைகோக்கும் தெரியும், ஸ்டாலினுக்கும் தெரியும்.
வைகோ வெளியேறுவதால் அல்லது மதிமுக வெளியேறுவதால் திமுக கூட்டணியில் என்ன ஒரு பாதிப்பு ஏற்படும்?
ஜீரோ பாதிப்பு தான் இருக்கும், நில் பாதிப்பு தான் இருக்கும். ஏன்னா எந்த வாக்கு ஒன்றும் வைகோ கிடையாது.
ஒருவேளை போகட்டும்னு வெயிட் பண்றாங்களா அவங்களும்?
அப்படி கூட இருக்கலாம். போவது என்றால் நீங்கள் போகலாம் என்று இண்டிகேட் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் கேள்விப்படுறேன். நீங்கள் போக வேண்டும் என்றால் போகலாம் என்று திமுக தரப்பிலிருந்து வைகோவுக்கு சொல்லப்பட்டு விட்டது. ஆனால் வைகோ இதோட பொலிட்டிக்கல் டேமேஜை உணர்ந்திருக்கார். என்னதான் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இப்போ இருக்க சூழ்நிலையில ஆன்டி பிஜேபி ரொம்ப கடினமாக இருக்குது, ரொம்ப கடுமையாக இருக்குது. இப்போ நம்ம இவ்வளோ நாள் கூட இருந்துட்டு வெளியில போனால் என்ன காரணத்தை சொல்லி போவாங்க? காரணங்களை தேடணும். அதுக்கு கட்சி என்னதான் சிரித்து போயிருந்தாலும் அது அது கட்சிக்கு வந்து அவமானம் என்று நினைக்கிறார். ரெண்டாவது, தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலையும் வந்து அவருக்கும் வயதாகிறது, இது பெரிய அவமானம் நினைக்கிறார். ஆனால் மகன் வேறு பாதையில் போக வேண்டும் என்று நினைக்கிறார். அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே திமுகவை பிடிக்கல. துரை வைகோவுக்கு திமுகவை ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கவில்லை. அப்பாவுக்காக அவர் இருந்தார். இது ஒரு கட்டத்தில் ஃபிளாஷ் பாயிண்ட்டுக்கு அது போகுது.
இல்ல, வைகோ அளவிற்கு கொள்கைவாதி இல்லையா துரை வைகோ?
வைகோவே கொள்கைவாதி கிடையாதுங்க. வைகோ என்ன பெரிய கொள்கைவாதி?
இல்ல, அவரு திராவிட இயக்கத்துல
குஜராத் இனப்படுகொலை, இந்த திராவிட இயக்க கொழுந்து வைகோ தான் குஜராத் இனப்படுகொலையின் பொழுது மோடி அரசை மோடியை குஜராத் முதலமைச்சர் மோடியை ஆதரித்து அதில் மத்திய வாஜ்பாய் அரசு திறம்பட செயல்படுகிறது என்று பாராளுமன்றத்தில் நீட்டி முழங்கியவர். அது மட்டுமல்லாமல் அகமதாபாத் நகரில் மோடியை ஆதரித்து இனப்படுகொலைகள் உச்சத்தில் இருக்கும்பொழுது ஊர்வலம் போனவர் வைகோ. இது வைகோவின் உண்மை முகம். வைகோக்கு கொள்கை இருக்கின்றதே தப்பு. அப்புறம் தான் அவர் பிள்ளையோட கொள்கையை பற்றி நீங்க பேசணும். இதெல்லாம் கடந்த கால வரலாறுங்க. நான் சொல்றதெல்லாம் ஃபேக்சுவலி ஃபேக்சுவல் ட்ரூத்.
அத இன்னைக்கு இருக்கிற பிஜேபியோட நிலை, இன்னைக்கு பிஜேபி மீதான பார்வை, இன்னைக்கு இருக்கிற அந்த ஆன்டி மோடி வேவ், இந்த சூழ்நிலையில நான் பேசுறேன். அப்ப இருந்திருக்காரு.
இது அவருடைய வரலாறு என்னும்போது இன்னைக்கு மாற மாட்டார் நீங்க எப்படி சொல்றீங்க? சி, அடுத்தடுத்த நிமிஷத்துல மாறுறது அவருடைய வேலைங்க. பச்சோந்திகளே வெட்கப்படக்கூடிய அளவுக்கு அவர் தன் நிறத்தை மாற்றுவார். நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு கலைஞரை சந்தித்து விட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை, ஜெயலலிதா அப்போ தான் பத்தொன்பது மாதம் பிடிச்சி உள்ளே போட்டு வெளியில் வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. கலைஞர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறாங்க நாலு சீட்டு. அவர் நிற்கலாம், ஆனால் தான் சீட்டை சிப்பிப்பாறை ரவிச்சந்திரனை கொடுத்தாரு. இது செப்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு கரெக்டாக அவர் வெளியில் வந்து ரெண்டரை வருஷத்தில் பார்லி அசம்பிளி எலெக்ஷன் வருது. தன்னை பத்தொம்போது மாதம் பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க அந்த அம்மா. கலைஞரோட பேசிட்டு மறுநாள் காலையில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோன்னு வந்து அப்படியே போயஸ் கார்டனு போய் நாற்பது சீட் வாங்கிட்டு போனார். தன்னை பத்தொம்போது மாதம் சிறையில் வைத்த ஜெயலலிதாவுடன் அதே அசம்பிளி அடுத்த அசம்பிளி எலெக்ஷனில் கூட்டணி வைத்தவர். இப்போ மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு. ஆனால் அந்த தவறை செய்ய எப்படி மனம் வந்தது அவருக்கு? அதனால் வந்து இந்த ஜம்ப் பண்ணுற பாலிடிக்ஸில் அவர் வந்து கின்னஸ் ரெக்கார்ட் படைத்தவர். பேச்சு ஒன்று செயல் ஒன்று என்று. சரி, அது தப்பு ரைட்டுன்னா நம்ம பேச முடியாது. After all everything is good in love and war. ஆனால் அவருடைய கடந்த கால வரலாறு என்பது எந்த கன்சிஸ்டன்சி இல்லாதது.
ம்.
கூட்டு உட்காந்து மீடியா முன்னால் பேசுறாரு, அவ்வளோ விமர்சனம் பண்றாரு ஜெயலலிதாவை. திருச்சியில் திமுக மாநாடு கூட்டணி கட்சியெல்லாம் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் போய் திமுக அண்ணா திமுகவில் சேர்ந்துட்டு திருச்சியில் திமுக காரங்க க வைகோ கட் அவுட்லாம் கொளுத்துனாங்க. அதனால இது அவருடைய கடந்த கால வரலாறுங்க. அதனால போக மாட்டாருலாம் நீங்கள் சொல்ல முடியாதுங்க.
ம்.
அவர் போவாட்டியும் அவர் புள்ள போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கட்சியை மொத்தமாக ரெண்டு பேருன்னும் போது அப்புறம் என்ன இருக்காரு?
ம். ரொம்ப
அவருடன் இருந்து வெளியேறிய அனைவரும் இதை சொல்லுகிறார்கள். அவரை அங்கலம் அங்கலமாக அறிந்தவர்கள். அதை நிரூபிப்பது போல்தான் துரை வைகோடைய செயல்பாடுகளும் இருக்கின்றன.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி.
நன்றி சார்.